மயிலாடுதுறையில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில மாநாடு முப்பத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பர் ஒன்றாம் தேதியுமாக இரு தினங்கள் நடைபெறவுள்ளன. இதுகுறித்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் மாணவர்கள் மத்தியில் மட்டுமின்றி ஆசிரியர்களிடமும் சாதி சிந்தனை உள்ளது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களிடமும் சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவோம் என்று பிரச்சாரம் செய்து வருகிறோம். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் ஐந்தாவது மாநில மாநாடு மயிலாடுதுறையில் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பர் ஒன்றாம் தேதியும் நடக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் பிரச்சார கூட்டங்களை நடத்தியுள்ளோம். வெளிநாடுகளில் துப்புரவு பணிகளை நவீனப்படுத்துவதற்கு பல்வேறு நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. துப்புரவு பொறியியல் துறை உருவாக்கி ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் மனித கழிவை மனிதனே அகற்றும் நிலை தற்போதும் நீடிக்கிறது. தமிழகத்தில் தூய்மை பணிகளை நவீனப்படுத்துவதற்கு துப்புரவு பணிக்கு நவீன இயந்திரங்களை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் துப்புரவு பொறியியல் துறை தொடங்க வேண்டும். ஊராட்சி தலைவர்கள் அனைவரும் தேசிய கொடி ஏற்றுவதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். கல்வி வளாகத்தில் சாதிய பாகுபாடுகளை போக்க வேண்டும். சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் என்பது மிக மிக அவசியமானது என்றார். இரண்டு நாள் மாநாட்டை கேரள மாநிலம் சிபிஐஎம் நாடாளுமன்ற குழு தலைவர் ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைக்கிறார். இதில் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் சண்முகம், திரைப்பட நடிகை ரோஹிணி, இயக்குநர்கள் மாரி செல்வராஜ், சரவணன், தீபக், கவிஞர் யுகபாரதி உள்ளிட்டோர் பலர் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். உடன் தீண்டாமை ஒழிப்பு மாநில செயலாளர் செல்லக்கண்ணு, மாவட்ட தலைவர் விஜய், மாவட்ட செயலாளர் மேகநாதன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்பட பலர் உடனிருந்தனர்.
அந்த வழக்கை நடத்துவதற்கு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் பல லட்சம் ரூபாயை நிவாரணமாக அரசு வழங்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. நான் உதாரணத்துக்கு இப்போ சொல்கிறேன், அந்த அந்த அட்டாக்கில் சங்கர் உயிரோடு பொழைச்சிருந்து ஒருவேளை கௌசல்யா இறந்துருந்தா இந்த வழக்கில் எஸ்சி எஸ்டி ஆக்ட் பொருந்தாது. அப்படின்னா சிறப்பு வழக்கறிஞர் அந்த வழக்கில் நியமிக்க முடியாது. இந்த வழக்கில் வழக்கை நடத்துவதற்கு சிறப்பு வழக்கறிஞர் நியமிக்க முடியாது என்பது மட்டுமல்ல, எந்த விதமான நிவாரணமும் கிடைச்சிருக்காது. ஆனால் அந்த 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 அட்டாக்கு காரணம் என்ன? அந்த தாக்குதலுக்கு காரணம் சாதி தானே. ஆகவே தான் நம்ம சொல்கிறோம், இது வந்து சாதியானவ படுகொலையில் தலித்துகள் மட்டும் சாகலை, தலித் அல்லாத இதர சமூகத்தை சேர்ந்தவர்களும் வந்து மரணம் அடைகிறாங்க. அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் பொருந்தாது. இதையும் கணக்கில் கொண்டு சட்டம் வேணும் என்று நாம் வந்து கேட்குறோம்.
இல்லை, அது ஏற்கனவே தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோட கவனத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதற்காக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டம் உள்பட நம்ம நடத்தியிருக்கிறோம். அதான் நான் பேட்டியின் போதே சொன்னேனே, அதாவது வந்து பள்ளிக்கூடங்கள் சமத்துவ கருத்துக்களை, புதுமையான சிந்தனைகளை, சாதி ஒழிப்பு சிந்தனைகளை வந்து மக்கள் ஒற்றுமை சிந்தனைகளை உருவாக்கி சமூகத்துக்குள்ளே அது போன்ற கருத்துக்களை பரப்பணும். ஆனால் கல்வி நிலையங்கள் இன்றைக்கு சமூகத்தினுடைய சாதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது என்பதற்கு நம்ம ஊரில் கூடிய தேசிய மேல் மேல்நிலைப் பள்ளி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பல பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது என்பதற்கு ஆய்வில் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆகவே அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வது, நூறாண்டு காலம் பாரம்பரியமற்ற ஒரு பள்ளிக்கூடம், ஏராளமான கல்வியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையம். நம்ம அந்த கல்வி நிலையத்தை மதிக்கிறோம். அது மீண்டும் மிகச்சிறப்பாக இந்த மயிலாடுதுறையினுடைய கல்வி பணியை அது மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் வந்து விரும்புகிறோம். அதே நேரத்தில் இது போன்ற ஒரு சாதிய இழுக்கை சுமந்து கொண்டு அந்த கல்வி நிலையம் இருக்கக்கூடாது. ஒரு தகுதியான அந்த அந்த ஆசிரியரை நானே பார்த்துருக்கிறேன். தகுதியான ஆசிரியர் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கலைவாணன் என்கிற அந்த ஆசிரியர் வந்து நிறையா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மேம்பாட்டுக்காக அவர் உள்ளபடியே பணியாற்றியிருக்கிறார். எனவே ஒரு புகழ்பெற்ற அந்த பள்ளிக்கூட நிர்வாகம், அதனுடைய தாளாளர் போன்றவர்கள், அதனுடைய நிர்வாக கமிட்டி போன்றவர்கள் அத்தனை பேரும் ஒரு நேர்மையான முறையில் பரிசீலனை செய்து அவர்கள் அந்த ஆசிரியருக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பை வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.